உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி தாலுகா களக்காடு வட்டாரத்தில் அருகாமையிலே மேற்கு புறத்திலே மேல்புறத்திலே மூங்கிலடி என்கிற பகுதியிலே நல்ல உள்ளம் கொண்ட பெற்றோர்களால் பெற்றெடுத்து வளர்த்து ஆளாக்கப்பட்டு, ஆமாம், குழந்தையாய் பிறந்து தவழ்ந்து வாலிபத்தை அடைந்து தோத்திரம் நல்ல திருமண பந்தத்தின் மூலமாக ஒரு மணமகளை மனைவியாக்கி கொண்டு சோத்திரம் இரண்டு பிள்ளைகளை பெற்றெடுத்து நன்று மனமகிழ்ச்சியோடு ஆண்டவருக்கென்று என்ன செய்கிறாங்க, வாழ்ந்து வருகிறாங்க. பைபிள் ஆண்டவருக்கென்று வாழ்ந்து வருகிறாங்க. பிரியமான தெய்வ பிள்ளைகளே, ஆகினாலே சோத்திரம் அப்படிப்பட்ட ஒரு அருமையான குடும்பத்தினர்கள் இன்றைக்கு முதல் இந்த மாதத்தினுடைய முதல் வாரத்திலே கூறின வார்த்தைகள் அவர்களுக்கு ஞாபகத்தில் இல்லை. ஓ, இந்த மாதம் தான் சொன்னீங்களோ, நான் வெளியில வந்திருக்கிறேன் என்று சொல்லிட்டு சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டாரு அந்த சகோதரர். சொல்லிட்டு சொன்னாரு, என்ன செய்வது அப்படின்னு கேட்டாரு. உங்களுக்கு என்ன செய்ய முடியுமோ அதை செய்யுங்கள். ஆமா, இப்போ அட்வான்டு அட்வான் அட்வான் அட்வான்ஸ் நாலேஜ்னு சொல்லுவாங்க இல்லையா? ஆமா, கம்ப்யூட்டர் காலத்தில் இருக்கிறோம். ஜிபே இருக்குது, போன்பே இருக்குது. மின்னல் வேகத்தில் என்ன செஞ்சிரும், பணம் பரிமாற பட்டுவிடும். ஆகினாலே நீங்க என்ன செய்யலாம், என்னுடைய ஜிபேக்கு காணிக்க அனுப்பி வைக்கலாம், போன்பேக்கு அனுப்பி வைக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் ஒரு ஹோட்டல்ல நீங்க என்ன செய்யலாம், மதிய உணவை ஆர்டர் செய்யலாம். நீங்களே வாங்கி கொண்டு வந்து திருச்சபையின் கூடுகையிலே வழங்கலாம் என்று கேட்டுக்கொண்டேன். அன்போடு ஏற்றுக்கொண்டு நான் வெளியில் இருக்கிறதுபடினால் அதை நான் இங்கே வெளியில இருந்து கொண்டே உங்களுக்கு என்ன செய்கிறேன், மதிய உணவை நீங்கள் உண்டு மகிழ்வதற்கு நான் ஆமீன் உதவியாக முன் வருகிறேன் என்று கூறினார்கள். அல்லேலூயா. ஆகினாலே அப்படிப்பட்ட நல்ல உள்ளம் கொண்ட ஆமீன் அந்த சகோதரருடைய பெயர் தாமஸ். நீங்க வச்சு மனதில் வைத்து ஜெபிக்க போறீங்க. என்ன பேரு? தாமஸ். அவங்க துணைவியார் பெயர் ஜீவா. என்ன பேரு? துணைவியார் பெயர் ஜீவா. அப்படியே சகோதரருடைய பெயர் வந்து தாமஸ். கடவுள் கொடுத்தவுடைய ரெண்டு பிள்ளைகள் ராகேல், ராசினி என்ற இரண்டாவது ஒரு மகளுடைய பெயர். ராகேலு ராசினி என்ற ஒரு பெயர். இரண்டு பிள்ளைகளை கர்த்தர் கொடுத்துள்ளார்கள். அவர்கள் செய்கிற கைகளின் கிரியைகளையும் பொருளாதாரத்தினுடைய மிகுதியான நன்மைகளையும் அமீன் உன்னத ஆசீர்வாதங்களையும் தமது நல்ல பொக்கிஷ சாலையாகிய வானம் திறந்து இடங்கொள்ளாமல் போகுமட்டும் அவருடைய குடும்ப வாழ்விலே அனைத்து வகையான ஆசீர்வாதங்களை கர்த்தர் அருளும்படி இரண்டு கண்களை மூடி நம்ம ஜெபிக்கலாம். கிருபையுள்ள நல்ல இயேசுவே, நல்ல வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த வேளையிலும் அருமையான அன்பு சகோதரர் தாமஸ், சகோதரி ஜீவா அவர்களுக்கு கடவுள் கொடுத்த இரண்டு பிள்ளைகள் ராகேல், ராஸ்னி என்கிற ரெண்டு பிள்ளைகளை கொடுத்தீங்க. வெகு தொலை தூரங்களிலே சென்றும் கர்த்தருடைய அழைப்பையும் தரிசனங்களையும் கிருபைகளையும் பெற்று இருக்கிற மகிமையின் ஊழியத்தை செய்கிற ஊழியக்காரருக்கு மறுதரம் கூறக்கூடாது என்று எண்ணி தொலைபேசியில கூட தொடர்பு கொண்டு அவர்கள் ஆகாரத்தை நான் ஆயத்தப்படு படுத்தி விடுகிறேன், நீங்கள் ஊழியர்களுக்கும் அதில் பங்கு பெறுகிற பெறுகிறவர்களுக்கும் நீங்கள் கொடுத்து அவர்களை திருப்தியோடு அனுப்புங்கள் என்று எங்களுக்கு இந்த மணி மதிய உணவை ஆயத்தப்படுத்தி அனுப்பியிருக்கிற குடும்பங்களை பிதா குமாரன் பரிசுத்த ஆவி நாமத்திலே வாழ்த்துதலை கூறி இறை ஆசீர்வாதங்களை வழங்கி அருள வேண்டும் என்று உலகளாவிய ஒருங்கிணைந்த ஜெப ஐக்கியத்திலே இந்த மே மாதத்திலே இருபத்தி இரண்டாம் நாளிலே பங்கு பெற்றிருக்கிற நாங்கள் யாவரும் அந்த குடும்பத்தை பிளஸ் பண்ணுகிறோம், பிளஸ் பண்ணுகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் இறை ஆசீர்வாதம் குடும்பங்களை, சந்ததிகளை, தலைமுறைகளை பின்தொடரட்டும். இயேசுவின் மூல ஜெபங்கையிலும் பிதாவே, ஆமேன், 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 ஆமேன். அல்லேலூயா.